வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். நல்ல கதையம்சம் இருந்தால், அதாவது மக்களின் நடைமுறை வாழ்க்கையோடு கனெக்ட் ஆகிற சிறிய பட்ஜெட் படம் என்றாலும் ஜெயிக்கும் என்பதை மீண்டும் நிரூபித்துள்ள படம்தான் காந்தி கண்ணாடி. கடந்த மே மாதம் ஒன்றாம் தேதி Retro, Hit the Third Case, Tourist Family என மூன்று படங்கள் வெளியாகின. அதில் சூர்யா, பூஜா ஹெக்டே நடித்த ரெட்ரோ, தெலுங்கு நடிகர் ஞானி நடித்த ஹிட் the third case ஆகிய படங்கள் அதிக பொருட்செலவில் தயாரிக்கப்பட்டவை. இந்த படங்களில் நல்ல கதையம்சம் என்று ஏதும் இல்லை. ரத்தம் தெறிக்கும் வன்முறை காட்சிகளால் நிரம்பி வழிந்தது. இந்த ரெண்டு படங்களும் மக்களிடம் போதிய வரவேற்பை பெறாமல் ஒரு சில நாட்களிலேயே தியேட்டர்களில் இருந்து வெளியேறின. ஆனால் இலங்கையிலிருந்து அகதியாக வந்த குடும்பம் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்தோ இல்லை தெரிந்தோ அவர்களுக்கு உதவும் நடைமுறை நிகழ்வுகளை கொண்ட டூரிஸ்ட் ஃபேமிலி படம் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று இருபத்தஞ்சு நாட்களுக்கு மேலாக ஓடி வெற்றி பெற்றது. இன்றைய சூழ்நிலையில் இருபத்தஞ்சு நாட்கள் படம் ஓடுகிறது என்றால் அது பெரிய விஷயம்தான். சசிகுமார், சிம்ரன், யோகி பாபு உள்ளிட்ட பலர் நடித்த அந்த படத்தை திருச்சியைச் சேர்ந்த இருபத்தி நாலு வயது இளைஞர் அபிசந்த் ஜீவிந்த் என்ற புதுமுக டைரக்டர் இயக்கியிருந்தார். மக்கள் இந்த படத்தை குடும்பத்துடன் பார்த்து ரசித்தனர். அதனால் எட்டு கோடி ரூபாய் செலவில் தயாரிக்கப்பட்ட இந்த படம் நூற்றி பத்து கோடி ரூபாய் வரை வசூலித்து வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. அந்த வரிசையில் இந்த மாதம் அஞ்சாம் தேதி வெளியான காந்தி கண்ணாடி படமும் இணைந்துள்ளது. அதே நாளில் director A R Murugadoss, Sivakarthikeyan, Anirudh என்ற ஸ்டார் வேல்யூவுடன் வெளியான படம் மதராசி. பல கோடி ரூபாய் செலவில் எடுக்கப்பட்ட இந்த படம் எதிர்மறையான விமர்சனங்களை பெற்று மக்களின் வரவேற்பை இழந்துள்ளது. ஆனால் சின்ன திரையிலிருந்து முன்னேறிய பாலா உள்ளிட்ட அறிமுக நடிகர்களுடன் அனுபவமிக்க நடிகை அர்ச்சனா, இயக்குனர் பாலாஜி சக்திவேல் ஆகியோர் நடித்த மிக குறைந்த பட்ஜெட்டில் உருவான காந்தி கண்ணாடி படம் உற்சாகமான விமர்சனங்களால் மக்களிடம் பலத்த வரவேற்பை பெற்று வசூலில் ஏறுமுகமாகி வெற்றி பெற்றுள்ளது. மக்களின் நியாயமான ஆசை மற்றும் உணர்வுகளை மிக நேர்த்தியாக காட்சிப்படுத்தி அதற்கு அத்தியாவசியமான பணம் நிகழ்த்தும் சம்பவங்கள் மூலம் இந்த படத்தை ஷெரீப் என்ற இளைஞர் இயக்கியிருக்கிறார். இது இவருக்கு இரண்டாவது படம். அவர் இயக்கிய முதல் படம் ரணம் அறம் தவறேல் என்பதாகும். இது ஒரு கிரைம் த்ரில்லர் வகை படம். அதாவது நகரெங்கும் சிதறி கிடக்கும் மனித உடல் உறுப்புகளை கொண்டு அது எதனால் எப்படி வந்தது, என்ன நடந்தது என்பதை துப்பறியும் வகையில் கதையம்சம் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த படத்திற்கு நல்ல விமர்சனமும் வரவேற்பும் கிடைத்தது குறிப்பிடத்தக்கது. அந்த கிரைம் த்ரில்லர் துப்பறியும் கதையம்சத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்ட படைப்பாக சமூக அக்கறையுடன் உருவாக்கப்பட்டிருப்பதுதான் தற்போது வெளியாகியுள்ள காந்தி கண்ணாடி திரைப்படம். நன்றி, வணக்கம்.